ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 30வது தசகம் 8வது ஸ்லோகம். தாம் நர்மதா உத்தரதடே ஹயமேகசாலாம் ஆசேதுஷி த்வயி ருச்சா தவ ருத்த நேத்ரைஹ பாஸ்வான் கிம் ஏஷ தகனோனு சனத்குமாரோ யோகி நு கோயம் இதி சுக்ரமுகைஹ சசங்கே. தாம் நர்மதா உத்தரதடே ஹயமேத சாலாம் ஆசேதுஷி த்வயி ருச்சா தவ ருத்த நேத்ரைஹ பாஸ்வான் கிம் ஏஷ தகனோது சனத்குமாரோ யோகீனு கோ அயம் இதி சுக்ரமுகைஹ சசாங்கே. தொய் உன்னால், தாம் அந்த நர்மதா நதியின் உத்தரதடே வடக்கு கரையில் இருந்த ஹயமேத அஸ்வமேத யாக சாலாம் சாலை ஆசேதுஷி எய்தப்பட்டது. நீ அந்த இடத்துக்கு போன, அந்த அஸ்வமேத யாகம் நடக்கிற இடம் நர்மதா நதியின் வடக்கு கரையில் இருந்தது. தவ உன்னுடைய ருச்சா தேஜஸை பார்த்த சுக்ரமுகைகி சுக்ராச்சாரியார் முதலானோருடைய நேத்ரைகி கண்கள் ருத்த திகைப்படைந்தன. ஏஷ பாஸ்வானு கிம் இது சூரியனோ, தகனோனு அக்னி பகவானோ இல்லை, யோகி சனத்குமாரோனு யோகி சனத்குமாரரோ இல்லை, கோ அயம் இதி யாராக இருக்கக்கூடும் என்று சசங்கே சந்தேகித்தனர். அர்த்தமாக நினைக்கிறேன். அர்த்தம் மொத்தம் படித்தா நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. உன்னால் அந்த நர்மதா நதியின் வடக்கு கரையில் இருந்த அஸ்வமேத யாகசாலை எய்தப்பட்டது. உன்னுடைய தேஜஸை பார்த்த சுக்ராச்சாரியார் முதலானோருடைய கண்கள் திகைப்படைந்தன.
இது சூரியனோ அக்னி பகவானோ இல்லை யோகி சனத்குமாரரோ இல்லை யாராக இருக்கக்கூடும் என்று சந்தேகித்தனர். இதுதான் ஸ்லோகம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். You reach the venue of the Ashvamedha Yajna on the northern bank of Narmada river. By your brilliance, the eyes of Shukra and others were dazzled, and they wondered if it was the sun or Agni or the sage Sanat Kumara. Who was he? Is the meaning. Let us see how the words match actually. Narmada Uttara Tate, the northern banks of Narmada river. Tam, that you can understand. Hayameda Salam, Haya Aswamedha Yajnasala. Asedushi, reached, Toyi by you. This place was reached by you, which is situated on the northern banks of Narmada, where the Ashvamedha Yajna is taking place. Tava Rucha, your brilliance, your tejas. Shukramukaihi, Shukracharya and others, I Netraihi, eyes, Ruddha, they get dazzled. What a man it is, like that. Baswan Kim Yesha, is it the sun? Dahanonu, Dahano means Agni. Is it Agni or Sanat Kumara Yogi? Is he Yogi Sanat Kumara? And who is he? Ko ayam iti. Who exactly is he? Like that Sashanke. They doubted it. Let us read the sloka. Tam Narmada Uttaratate Hayamedha Salam Asedushi Tvayi Rucha Tava Rudda Niruddha Riddha Netraihi Riddha Netraihi Bhaswan Kim Yesha Dahanonu Sanat Kumaru Yoginu Ko Ayam Giti Shukramukhaihi Sashanke. Srimate Ramanujaya Namaha.